அட என்னடா இது, உங்களெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்ட்டுருக்கு. ஆடி 18 அன்னைக்கு கேசவர்த்தினி விதை, அதுக்கப்புறம் வந்து செடி அவரை விதை மட்டும் தான் போட்டு விட்டேன். கேசவர்த்தினி வளரவே இல்லை. செடி அவரை வந்து வளர்ந்து நல்லா காய்கள் கொடுத்துட்ருக்கு. பொங்கல் டைமில் கூட இந்த ஏரியா ஃபுல்லாக சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் படலெல்லாம் கட்டி சாமி கும்பிட்டோம். அப்போ கூட இதை கவனிக்கலை. இல்லை இப்போ தான் இந்த விதைகள் வந்து வளர்ந்து வந்துச்சா அப்படின்னும் தெரியல. 6 மாதம் உறக்க நிலையில் இருந்து இப்போ தான் ஒரு செடி வளர்ந்து வந்திருக்கு. அப்போ விதைகள் மூலயமா கேசவர்த்தினி வளரும், ஆனால் ரொம்ப ஸ்லோவாக வளரும். இப்போ இதிலிருந்து புரிஞ்சுக்கிட்டேன். செடி அவரை பாருங்கள், ஆடி 18 அன்னைக்கு வச்சு காய்ச்சி தள்ளிட்டே இருக்குது, நிறைய காய்கள் கொடுத்துட்ருக்கு. ஆனால் கேசவர்த்தினி இப்போ தான் வளருது. அப்போ சுற்றி முற்றி நிறைய இடத்துல விதைகள் போட்டிருக்கேன். அதெல்லாம் எத்தனை வருஷம் கழித்து வளருமோ என்னமோ தெரியல. இதிலேருந்து கொஞ்சம் விதைகள் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா செடி அவரையில் விதைகள் இல்லை இது வரைக்கும். ஒன்றே ஒன்று இருந்து நடவு பண்ணி வச்சேன். இப்போ கொஞ்சம் விதைகள் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரைக்காயை விட்டு வச்சுருந்தேன். இந்த கருந்துளசி இந்த விதைகளும் எப்போ போட்டதுன்னு என்னன்னு தெரியல. இன்றைக்கி பார்க்கும்போது செடிகள் வளர்ந்துருக்கு.